திருச்சிற்றம்பலம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது சிவ ஆகமம் இருபத்தெட்டு. அந்த இருபத்தெட்டு ஆகமத்தில் ஃபஸ்ட்டு ஆகமம் காமிகா ஆகமம். அதான் காமிகாகமம், காமிகா ஆகமம். இதில் நம்ம ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோன்னா, அந்த அத்தியாயத்தை நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். பலதரப்பட்ட அத்தியாயங்களுடன் தொடர்புடைய கைலாச மலையின் தெற்கு உச்சியில் முழு வளர்ச்சியடைந்த வட்டா மரத்தின், அதாவது அத்தி மரம், இந்த அத்தி மரத்தின் கீழ் ஒரு இருக்கை உள்ளது. அதன் நிழலில் அடர்த்தியான மூடப்பட்டிருக்கும் மற்றும் மிகவும் அகலமானது புலித்தோலுடன் வைக்கப்பட்டுள்ளது. அதை சுற்றி அதன் மேல் இரத்தினங்கள் பதிக்கப்பட்டுள்ளதால் அது மங்களகரமானது. இந்த பிரபஞ்சத்தை கட்டுப்படுத்தும் அதிகாரியான ஸ்ரீகாந்த பகவான் அதன் மீது அமர்ந்து தேவர்கள், தானவர்கள், கந்தர்வர்கள், சித்தர்கள், வித்யாதர்கள் மற்றும் பிற பிறவர்கள் வணங்கப்படு படுகிறார்கள். கௌசிகர், காசியபர், அகஸ்தியர், கௌதமர், நாரதர், சனத்குமாரர், சனகர், சனாதனம், சனந்தன், புருகு, அத்திரி, பரத்வாஜர், வசிஷ்டர் என்ற மகான்களும் அதில் வந்து இரு இருந்தாங்க. அந்த மகான்கள் இருக்கும்போது என்ன நடந்துச்சு? சிவசக்தியின் ஒளிரும் கதிர்களால் விழித்தெழுந்து போதுமான தகுதியடைந்த அவர்கள் உயர்ந்த அறிவை பெற விரும்புகிறார்கள். உமாவின் துணைவியார் ஸ்ரீகாந்தனின் பாதங்களுக்கு முன்னால் வணங்கி அவர்கள் மன்றாடுகிறார்கள். மன்றாடும்போது என்ன நடந்துச்சுன்னா, முனிவர்கள், ஓ இறைவனே, ஆறு சாத்தியமான குணங்கள் உடையவனே, கீழ்நிலை மற்றும் மேலான கடவுள்களின் ஆளும் இறைவன் நீங்கள் பிணைக்கப்பட்ட ஆன்மாக்களை இருக்கும் பிணைப்பிலிருந்து விடுவிக்கிறீர்கள். நீங்கள் ஐந்து பிரபஞ்ச செயல்களை செய்கிறீர்கள். படைத்தல், பராமரித்தல், கலைத்தல், மற மறைத்தல் மற்றும் அருளை வழங்கும் பெரிய மாயையிலிருந்து வெளிவரும் விண்வெளி மற்றும் பிற வகையான பரிணாம செயல்முறைகளை நேரடியாக பராமரிப்பவர் நீங்கள். நீங்கள் உனது சொரூபம் உனது சுயநினைவில் இருந்து வெளிப்படும் பேரின்ப திரள்களின் இயல்பையும் உன்னுடைய தூய உணர்வின் தன்மையையும் உடையது. உன்னத உணர்வின் வடிவில் இருக்கும் உன்னத சக்தியுடன் நீங்கள் பிரிக்க முடியாமல் இணைந்திருக்கிறீர்கள். திசை, இடம் மற்றும் நேரம் போன்ற வரம்புக்குட்பட்ட காரணிகளிலிருந்து நீங்கள் நிரந்தரமாக விடுபடுகிறீர்கள். உங்கள் பரவலான இருப்பின் மூலம் நீங்கள் உலகங்கள் மகிழ்ச்சியான நிலைக்கு வற்றாத ஆதாரமாக இருக்கிறீர்கள். ஓ அனைத்து தெய்வங்களுக்கும் இறைவனே, முறையான சிவ வழிபாட்டில் ஈடுபட்டு நாங்கள் உங்களால் வழிநடத்தப்பட்டோம். அந்த வழிபாட்டை செம்மையாக செய்ய சிவபெருமானின் திருமுகங்களிலிருந்து, அதாவது என்ன சொல்கிறாரு, சிவபெருமானின் திருமுகங்களிலிருந்து எத்தனை வந்துச்சு, வெளிப்பட்ட வேதத்தின் ஐம்பொன் ஆகிய வேதத்தின் பொதிந்துள்ள கொள்கைகள் உபதேசித்த இப்போது சாதகமாக இருக்க வேண்டும். ஓ அனைத்து தெய்வங்களுக்கும் ஆண்டவரே, உங்கள் பக்தர்களை நோக்கி தன்னிச்சையாக பாயும் கருணையுடன் நீங்கள் இருக்கிறீர்கள். அந்த கொள்கையும் போதிக்கும் அளவுக்கு அன்பாகவும் இருக்கிறீர்கள். முனிவர்களால் இவ்விதமான வேண்டிக் கொள்ளப்பட்டு காளை கொடியை ஏந்தியவனும் தலையில் பிரகாசிக்கும் அரைச்சந்திரன் உடையவனுமான ஸ்ரீ காந்த பெருமான். ஸ்ரீ காந்த பெருமான் யார்? ஈசன். ஆழ்ந்த உள்ளடக்கங்கள் நிறைந்த இந்த வார்த்தைகள் சொன்னார். எல்லாவற்றையும் முழுமையாக முடித்த முனிவர்களே, அத்தியாவசியமான அனுசரிப்புகள் உங்கள் அனைவராலும் கேட்கப்படும் பொருள் சிறப்பானது. இப்போது நான் சொல்வதை கேளுங்கள். காமிகா என்ற பெரிய தந்திரத்திலிருந்து எடுக்கப்பட்ட முதன்மையான வேதம் இதுதான். இந்த காமிகா முதலில் மேருமலையில் பிரணவனுக்கும் வெளிப்படுத்தப்பட்டு பின்பு மற்றவர்களுக்கு பரவியது. இது கிரியா, காரியம், யோகம் மற்றும் ஞானம் ஆகிய நான்கு பிரிவுகளை கொண்டது ஒரு உன்னதமான வேதமாகும். இது வந்து நாலு பிரிவாக இருக்குது. என்னென்ன நாலு பிரிவு என்னென்ன சொல்கிறாருன்னா, கிரியா, காரியம், யோகம் மற்றும் ஞானம். அதான் சரியை, கிரியை, யோகம், ஞானம்னு சொல்கிறாங்க. இவ்வாறு அறிவிக்கப்பட்ட முனிவர்கள் ஒரு தாடியை போல் தரையில் படுத்து இறைவனுக்கு சாஷ்டாங்கமாக வணங்கினர். அவர்கள் தரையிலிருந்து மேலே உயர்ந்தபடி கட்டளையிட்ட ஸ்ரீகாந்த சிவன் இந்த மிக உயர்ந்த ஆகமத்தை அவர்களுக்கு அறிவுறுத்தினான். ஆரம்பத்தில் வேதம் இருவிதமாக வெளிப்படுத்தப்பட்டது. பொருத்தமான பெறுநர்கள் திறமையில் காணக்கூடிய வேறுபாட்டை கருத்தில் கொண்டு சிவஞான சாஸ்திரங்கள் எனப்படும் வேத பரா மற்றும் அபரா என இரண்டு வெவ்வேறு நீரோட்டங்களில் வெளிப்படுத்தப்பட்டது. இந்த வேதங்கள் பதியின் மற்றும் பிணைக்கப்பட்ட ஆன்மாக்களின் சரியான தன்மையை வெளிப்படுத்துகின்றன மற்றும் இறுதியில் ஆழ்நிலை பரசிவனின் சரியான தன்மையை அறிய செய்கின்றன. வேதம் முதலிய வேதங்கள் அபார வகையை சேர்ந்தவை. இந்த வேதங்கள் பிணைக்கப்பட்ட ஆன்மாக்கள் மற்றும் பிணைப்புகளின் தன்மையை வெளிப்படுத்துகின்றன. மனிதர்கள் மற்றும் பூனைகளின் கண்கள் இரவு நேரத்தில் வெவ்வேறு இயல்பு இயல்புத்தன்மையுடையதாக காணப்படுகிறது. பரா மற்றும் அபரமான இந்த வேதங்கள் வெவ்வேறு உள்ளடக்கங்கள் கொண்டதாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளன.
லௌகீகம், வைதீகம், அத்தியாத்மிகம், ஆதி மார்க்கம் மற்றும் மந்திரம். இந்த வழியில் இந்த வேத வெளிப்பாடு பன்மடங்காக ஆனது. இந்த ஐந்து முகங்கள் உள்ளன: சத்யோஜதா, வாமா, அகோரா, தத்புருஷா மற்றும் ஈசானா. ஒவ்வொரு முகமும் ஐந்து முகங்கள் தோற்றத்துடன் இருக்கும். லௌகீகா முதலிய வேதங்கள் இந்த ஐந்து முகங்களால் வெளிப்படுத்தப்பட்டன. ஒவ்வொரு முகமும் ஐந்து வெவ்வேறு வேதங்களாக வெளிப்படுத்தியது. இவ்வாறு இருபத்தஞ்சு வெவ்வேறு வேதங்களில் வெளிப்பாடு நடந்தது. இருபத்தஞ்சி வேதங்களில் இந்த மெய்ப்பாடு வந்து இது நடந்துச்சு. அடுத்து என்ன சொல்கிறாருன்னா, வார்த்தையின் சரியான மையமாக மறைந்திருக்கும் ஒன்றின் இயல்பை தெளிவாக வெளிப்படுத்துவதற்காக சத்யோஜதா முகத்திலிருந்து மந்திரங்கள் மற்றும் தந்திரங்கள் போன்ற வேதங்கள் வெளிப்பட்டன. ஈசான முகம், தத்புருஷ முகம், வாம முகம், அகோர முகம் ஆகியவற்றிலிருந்து முறையே கருடன், வாமன், பூத தந்திரம் மற்றும் பைரவர் ஆகிய வேதங்கள் கூறப்பட்ட வரிசையில் வெளிப்பட்டன. ஈசான முகத்திலிருந்து மேல்முகத்தில் இருந்து காமிகா மற்றும் பிற போன்ற வேதங்கள் முறையே சிவபோதம் மற்றும் ருத்ரபேதம் சார்ந்த பத்து மற்றும் பதினெட்டு வேதங்கள் இரண்டு வெவ்வேறு நீரோட்டங்களில் வெளிப்படுத்தப்பட்டன. பரமாத்மாவின் கட்டளைப்படி இந்த இருபத்தெட்டு வேதங்கள் அறுபத்தி ஆறு உயர் ஆன்மா பெற்றவர்களுக்கு உரிய வரிசையில் வெளிப்படுத்தப்பட்டன. சத்யோ சத்யோஜதா மற்றும் பிற முகங்கள் மூலம் சத்யோஜதா மற்றும் பிற முகங்கள் மூலம் அடுத்தடுத்த யுகங்களின் அடுத்தடுத்த சுழற்சிகளில் உள்ள முகங்களின் எண்ணிக்கைக்கும் ஏற்ப அந்த இருபத்தெட்டு ஆகமங்கள் வெளிப்பட்டன. அவை நான்கு வெவ்வேறு பிரிவுகளில் இருப்பது தெரிய வந்தது. இந்த இது வந்து நான்கு பிரிவாக இருக்குன்னு எப்போ தெரிஞ்சு வந்துச்சு? இந்த யுகம் மாற்றம் வரும்போது அது வெவ்வேறு முகமாக உருவெடுக்கும்போது அது வந்து தெரிய வந்துச்சு. அதே வழியில் கருட தந்திரம், இந்த கருட தந்திரம் வந்து தத்புருஷ முகத்திலிருந்து வெளிவந்தது. அதன் மாறுபாடுகள் எண்ணிக்கையில் இருபத்தி நாலு ஆகும். அடுத்த ஒளிபரப்புகளின் போது இவை சாவித்திரி மற்றும் பிற மந்திரங்களை நிறைவேறும் பொருட்டு மந்திரங்கள் வெளிப்படுத்தப்பட்டன. நயசூத்திரம் மற்றும் பிற போன்ற மாறுபாடுகளுடன் கூடிய வாம தந்திரம் Sivam வழிபாட்டுதலின் சிவ வழிகாட்டுதலின்படி வாம முகத்திலிருந்து வெளிவந்தது. அவற்றின் எண்ணிக்கை இருபத்தி நாலு. இருபத்தி நாலு வேதங்கள் கௌலா மற்றும் பிற பூத தந்திரம் என்று மொத்தமாக சத்யோஜாதத்தில் இருந்து வெளிவந்தன. முகம் பைரவ தந்திரம் அகோர முகத்தில் இருந்து இரண்டு வெவ்வேறு வகைகள் வெளிப்படுத்தப்பட்டது. அவை பிற்காலத்தில் இந்த உலகின் அசித்தாங்க மற்றும் பிற பைரவர்களின் பெயரால் பல வழிகளில் வெளிப்படுத்தப்பட்டன. ஒவ்வொரு வேதமும் வெவ்வேறு எண்களில் வெளிப்படும் போது ஒரு குறிப்பிட்ட வேதத்தின் பெருக்கம் ஏற்பட்டது. இப்போது சித்தாந்த சாஸ்திரம் எனப்படும் சைவ ஆகமங்கள் பரிமாற்றம் அனைத்து விவரங்களுடன் கூறப்பட்டுள்ளது. தத்துவ சம்பந்தமான தந்திரங்கள் மந்திரங்கள் மூலம் பெற வேண்டிய பலன்களை தருவதாலும் சாதகர்கள் எடுக்கும் முயற்சிகளை பாதுகாப்பதாலும் வேதம் தந்திரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த வேதம் வந்து தந்திரமாக மாறுது. காமிகா என்ற தந்திரம் ஆகமம் ஒரு பரத்தை வசனங்களை கொண்டது. பராரத்தை அதாவது இந்த பரம்பொருளின் வசனத்தை கொண்டது. இந்த பராபரத்தை இந்த பராபரத்தை வசனங்களை இது கொண்டுள்ளதால் முதலில் பிரணவத்திற்கு வெளிப்படுத்தப்பட்டது. இது பிரணவத்தால் திரிகாலத்துக்கும் பரவி அதன் பின் திரிகாலனால் ஹரனுக்குத் தெரிய வந்தது. இருமுறை பிறந்தவர்களில் மிகவும் உயர்ந்த முனிவர்களே இந்த காமிகாவிலிருந்து மூன்று இரண்டு நிலை ஆகமங்கள் உபாகமங்கள் உப ஆகமங்கள் இரண்டு மூன்று ஆகமங்கள் என்பது உப ஆகமங்கள். இந்த உப ஆகமங்கள் அவ என்னன்னா வக்தாரா பைரவேத்ரா ஆகமங்களின் எண் அமைப்பு வலப்புறத்திலிருந்து கொடுக்கப்பட்டுள்ளது. ஜீரோ பூஜ்ஜியம் அல்லது சூன்யம், ஒன்று ஏகா, பத்து தசா, நூறு சதா, ஆயிரம் சகஸ்ரம், பத்தாயிரம் ஆயுத, ஒரு லட்சம், பத்து மில்லியன் கோடி, பத்து மில்லியன் கோடி, பத்து மில்லியன் கோடி, பத்து மில்லியன் ஒரு பில்லியன், பத்து மில்லியன் கர்வா, நூறு மில்லியன் நிகர்வா, ஆயிரம் மில்லியன் விருண்டா, ஒரு ட்ரில்லியன், பத்து ட்ரில்லியன் மகாபத்தம்.
பத்து ட்ரில்லியன் என்பது என்ன சொல்கிறாங்கன்னா மகா பத்மம், நூறு ட்ரில்லியன் வந்து சங்கா, ஆயிரம் ட்ரில்லியன் மகா சங்கா, பத்தாயிரம் ட்ரில்லியன் மகா சங்கா, பத்தாயிரம் ட்ரில்லியன் சமுத்திரம். இந்த ஒவ்வொன்றுக்கும் இந்த Tamil பேரில் எப்படி சொல்லியிருக்காங்கன்னு இதில் வந்து வகைப்படுத்திக்கிட்டே வரோம் நம்ம. ஒரு லட்சம் கோடி சமுத்திரா ஜீரோ மில்லியன், ஒரு லட்சம் மில்லியன் மில்லியன் ட்ரில்லியன் பரத்தா. இந்த பரத்தா ஆகமம்னு நம்ம பார்த்தோம்ல, அதான் பரத்தா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம என்னென்னா யோகஜம் சுதாவிற்கு வெளிப்படுத்தப்பட்டது. இந்த ஆகமத்தை சுதாவிடமிருந்து பஸ்பம் பெற்றது. பின்னர் அது பஸ்மனால் விபுவுக்கும் கடத்தப்பட்டது. இந்த யோகத்திற்கு ஐந்து இரண்டு பழினி படிநிலை உண்டு. ஐந்து இரண்டு ஆகமங்கள் ஆகமங்கள் படிநிலை இதில் வந்து உண்டு. அது என்னென்னா வினாசி கோத்ரா, தாரா, சாந்தா, சந்தாதி மற்றும் ஆத்ம யோகம் இது வந்து உண்டு. இதில் வந்து யோகாஜனம், அதில் சிந்தியா ஆகமம் நூறாயிரம் வசனங்களை கொண்டதாகும். சுதிப்தாவுக்கும் வெளிப்படுத்தப்பட்டது. கோபதி இந்த ஆகமத்தை சுதிப்தாவிடமிருந்து பெற்றாள். அதைத் தொடர்ந்து அம்பிகை கோபத்திடமிருந்து பெற்றாள். சந்தியா ஆகமத்திலிருந்து ஆறு இரண்டாம் நிலை ஆகமங்கள் உள்ளன. அவை சுசிந்தியா, சுபகா, வாமா, பாபநாசா, பரத்பவா மற்றும் அம்ருதா என்று இவங்க பெற்றாங்க. அடுத்து காரண ஆகமம். இது வந்து பத்து மில்லியன் பத்து மில்லியன் செயல்களை கொண்டதாகும். காரணத்திற்கு தெரிய வந்தது. சத்வருத்ரன் மற்றும் ஆகம காரணிகளிலிருந்து பெற்றான். பிறகு பிரஜாபதி சத்வருத்ரனிடமிருந்து பெற்றான். காரண ஆகமத்திலிருந்து ஏழு இரண்டாம் நிலை ஆகமங்கள் உள்ளன. அவை கரண, பவான, துர்கா, மகேந்திரா, பீமன், மரணம் மற்றும் தத்வேஷ்டா. அஜித ஆகமம் நூறாயிரம் வசனங்களை கொண்டது. சுசீவனும் வெளிப்படுத்தப்பட்டது. சுசீவனால் சுசீவனுக்கு இது வெளிப்படுத்தப்பட்டது. சிவன் இந்த இரண்டு ஆகமத்தை சுசீவனிடமிருந்து பெற்றார். பின்னர் அச்யுதா சிவனிடமிருந்து இந்த ஆகமத்தை பெற்றார். இதற்கு நான்கு இரண்டாம் நிலை ஆகமங்கள் உள்ளன.
அவை பிரபூதா, பரோத்பூதா, பார்வதி மற்றும் பத்ம சம்ஹிதா. திப்த ஆகமம் ஒரு லட்சம் வசனங்களை கொண்டது. ஈசாவுக்கும் வெளிப்படுத்தப்பட்டது. ஈசாவிடமிருந்து இந்த ஆகமத்தை ஈசானமூர்த்தி பெற்றார். பின்னர் ஹதாசனம் ஈசான மூர்த்தியிடமிருந்து இந்த ஆகமத்தை பெற்றார். திப்தத்திற்கு ஒன்பது இரண்டாம் நிலை ஆகமங்கள் உள்ளன. அவை அமோயா, தப்தா, சஜ்தயா, அஸ்கயா, அபிதோஷா, ஆனந்த, மதவேத்பூதா, அத்பூதா மற்றும் அக்ஸ்தா. பிறகு சுஷ்மா அகப்தி ஆகமத்திலிருந்து பரிமாற்றம் சொல்லப்பட்டது. இந்த சுஷ்மா ஆகமம் ஒரு மில்லியன் ஸ்லோகங்களை கொண்டது. சுக்மாவிடமிருந்து வெளிப்படுத்தப்பட்டது. வைஸ்ரவணன் இந்த ஆகமத்தை சுஷ்மாவிடமிருந்து வைஸ்ரவிடமிருந்து பிரபஞ்சனாலும் பெறப்பட்டது. இதற்கு ஒரே ஒரு இரண்டாம் நிலை ஆகமம் உள்ளது. அது சுஷ்மா என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. அடுத்து வந்து என்னன்னா சகஸ்ர ஆகமம். இந்த சகஸ்ர ஆகமம் என்னன்னா நூறாயிரம் கோடி ஸ்லோகங்களை கொண்டது. காலருக்கு காலவிற்கு வெளிப்படுத்தப்பட்டது. பீமன் இந்த ஆகமத்தை காலாவிடமிருந்து பெற்றான். பீமனிடமிருந்து இதை தர்மம் பெற்றான். சகஸ்ர ஆகமத்திலிருந்து பத்து இரண்டாம் நிலை ஆகமங்கள் உள்ளன. அவை அதீதா, மங்கள, சுத்த, அப்ரோமயா, ஜாதிபக், பிரத்புத்தா, விபூதா, ஹஸ்தா, அலங்கார மற்றும் சுபேதகா. சுபேதகா இது இந்த ஆகமங்கள். அப்சூசனம் ஆகமம் நூறாயிரம் வசனங்களை கொண்டதாகும். அப்சுவுக்கு வெளிப்படுத்தப்பட்டது. அப்சுவிடமிருந்து இந்த ஆகமத்தை ஆக்ரா பெற்றார். பின்னர் ரவி இந்த ஆகமத்தை ஆக்ராவிடமிருந்து பெற்றார். இந்த அப்சூசனுக்கு இரண் பனிரெண்டு இரண்டு நிலை ஆகமங்கள் வந்து பன்னெண்டு இருக்குது. அதில் இரண்டு நிலை ஆகமங்கள் இருக்குது. அவை வித்யாபூரணம், வாசவா, நீலஹேசியா, பிரகரணா, பூததந்திரம், ஆத்மங்கர, கஸ்பயர், கௌதமர், ஐந்திரன், பிரம்மா, வசிஷ்டர் மற்றும் ஐசனா என்று இருக்குது. அடுத்து என்னென்னா சுப்ரபேதம். இது சுப்ரபேதம் என்பது இது பெரிய வேதம் தசேசனுக்கு வெளிப்படுத்தப்பட்டது. இந்த ஆகமத்தை தசேசிடமிருந்து விக்னேஸ்வரனுக்கும் விக்னேஸ்வரனிடமிருந்து சசியும் பெற்றார். இந்த ஆகமம் முப்பது மில்லியன் ஸ்லோகங்களை கொண்டதாகும். முதலில் வெளிப்படுத்தப்பட்டது. இந்த சுப்ரபேதத்திலிருந்து இரண்டாம் நிலை ஆகமம் இல்லை. கிரியா, காரியம், யோகம், ஞானம் என நான்கு பிரிவுகளின் வரிசைகளில் இந்த ஆகமத்தை மட்டும் காணப்படுகிறது. இவ்வாறு சிவபேதத்திற்குரிய பத்து ஆகமங்கள் வெளிப்பாடு கூறப்பட்டுகிறது. அடுத்து ருத்ர பேதத்தை சேர்ந்த ஆகமங்கள் வெளிப்பாடு விரிவாக உள்ளது. விஜயா எனப்படும் உன்னத ஆகமம் பத்து மில்லியன் ஸ்லோகங்களை கொண்டது. அனாதிரனுக்கு வெளிப்படுத்தப்பட்டது. பரமோசா இந்த ஆகமத்தை அனருத்ரனிடமிருந்து இருந்து பெற்றார். விஜயாவிற்கு எட்டு இரண்டாம் நிலை ஆகமங்கள் உள்ளன. அவை விஜயா, உத்பவ, சௌமியா, அகோரா, பிருந்யுசனா, குபேரா, மககோரா மற்றும் விமலா. நிஸ்வாஸ் நிஸ்வாஸ் ஆகமம் பத்து மில்லியன் ஸ்லோகங்களை கொண்டது. தசரனுக்கு வெளிப்படுத்தப்பட்டது. அப்போது சைலாவுக்கு தசர்ணா மூலம் வந்தது. நிஸ்வாசத்திலிருந்து எட்டு இரண்டு நிலை ஆகமங்கள் உள்ளன. நிஸ்வாஸ்திரா, நிஸ்வாசா, நிஸ்வாஸ் முகேத்பவா, நிஸ்வாஸ் நயன, நிஸ்வாஸ் காரியா காரிகா, கோரா, யாம மற்றும் குஷ்யா மற்றும் குஷ்யா. சவ்யபூவ ஆகமம் முப்பத்தைந்து மில்லியன் ஸ்லோகங்களை கொண்டதாகும். நிதானத்திற்கு வெளிப்படுத்தப்பட்டது. நளினோத்பவ இந்த ஆகமத்தை நிதாதோசிடமிருந்து பெற்றார். இந்த ஆகமம் மூன்று இரு மூன்று இரண்டு நிலை ஆகமங்களை கொண்டு பெற்ற பெறப்பட்டது. அடுத்த ஆகமம் என்னன்னா அனல ஆகமம். இந்த அனல ஆகமம் என்பது முப்பத்தாயிரம் முப்பதாயிரம் ஸ்லோகங்களை கொண்டதாகும். வியோமனுக்கு வெளிப்படுத்தப்பட்டது. ஹடாசனா இந்த ஆகமத்தை வியோமனிடமிருந்து பெற்றார். இந்த இரண்டாம் நிலை ஆகமம் இல்லை. அடுத்து வந்து விர ஆகமம் நூறாயிரம் ஸ்லோகங்களை கொண்டது.
தேசவுக்கு வெளிப்படுத்தப்பட்டது. பிரஜாபதி தேசாவிடமிருந்து இந்த ஆகமத்தை பெற்றார். இந்த இரண்டாம் ஆகமத்திலிருந்து பதிமூன்று இருக்குது. இரண்டாம் நிலை ஆகமங்களும் உள்ளன. அவை பிரஸ்தாரா, புல்லமல்ல, பிரமோத, போ போத, போதக, அமோக, மோகசமய, ஹடக, சகடாதிக, ஹல, விலோகன, பத்ரா மற்றும் விர இது உண்டு. அடுத்து வந்து என்னன்னா எட்நூறு மில்லியன் ஸ்லோகங்களை கொண்ட ரௌரவ ஆகமம் பிரம்மசனனுக்கு வெளிப்படுத்தப்பட்டது. இந்த ஆகமத்தை நந்திகேசவர் பிரம்மசனிடமிருந்து பெற்றார். இதற்கு ஆறு இரண்டு நிலை ஆகமங்கள் உள்ளன. அவை காலக்னா, காலாதிகத, ரௌரவ, கௌரவேத்ரா இந்த ஆகமங்களும் உள்ளன.